பிரதமர் கேட்டார், நீ ஏன் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா? என்னோட அதிகமாக க்ளோஸ்அப்பில் லென்ஸ் வச்சு பார்த்துருந்தீங்கன்னா அப்புறம் திருப்பி என்ன பிரதமர் கேட்டார்னா,
என்ன கேட்டார்? எங்களுக்கு ஆடியோ கேட்கல.
பிரதமர் வந்து நான் சொல்லுவதை கேட்டுக்கொண்டார். அதுக்கப்புறம் முடியறப்ப வந்து எனக்கும் ஓரளவு தெரியும்னு சொன்னார். இந்த நாட்டினுடைய பிரதமருக்கு தெரியாத விஷயமே கிடையாது, ஆனாலும் பெரிய மனித தன்மையாக எனக்கும் தெரியும் என்று சொன்னார். தோளில் தட்டி கொடுத்தார், விடை பெற்றுக் கொண்டார். நம்மளுடைய மாநில தலைவர் என்னை அறிமுகப்படுத்தி வச்சார். எப்போதுமே எவ்வளோ தடவை தெரிஞ்சாலும் அறிமுகப்படுத்தி வைக்கிறது வழக்கம். அப்போ அவர் சொன்னார், எனக்கு நல்லா தெரியும் அவரை, என்னுடைய நண்பர் இவர் அப்படின்னு சொன்னார். அதனால் அதில் ஒரு சந்தோஷம்.
என்ன சொன்னீங்க நீங்க?
இங்க நடந்த
என்ன சம்பவம்? அந்த சம்பவத்தை எப்படி விவரிச்சீங்க?
98ல் நடந்த சம்பவம்.
ஒன்று, சமூக வலைதளத்தில் இருக்கக்கூடியது, இத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள், இத்தனை ஆண் இத்தனை பெண்ணு, இவ்வளோ சம்பவம் நடந்தது, இவ்வளோ வெடிகுண்டு வீசப்பட்டது, இவ்வளவு இடத்தில் நடந்தது, இன்னென்ன நேரத்தில் நடந்தது, இதெல்லாம் உள்ளது. இருந்தாலும் அதை ஒரு தடவை நான் சொல்கிறேன்னு சொன்னேன். ரெண்டாவது, இதுக்கு திமுக பங்கு இருக்கிறது. அதுங்கிறது ப்ரெஸ் மீட்டில் நடந்த விஷயங்களை சொல்கிறேன். அவர் வந்து கேட்டுக்கொண்டார், எனக்கும் தெரியும்னு சொன்னார். அப்புறம் தோளில் தட்டி கொடுத்தார், விடைபெற்றார்.
என்ன நடந்தது? நீங்க இதை எப்படி அவர்கிட்ட சொன்னீங்க? அன்னைக்கு நடந்த சம்பவத்தை எப்படி விவரிச்சீங்க? அவர் எப்படி உங்கள்கிட்ட வந்து கேட்டாரு?
பள்ளிக்கூட வாத்தியார் கேட்குற மாதிரி இருக்கு. பாடம் ஒரு தடவை தான் ஏன் சொல்லுவோம்?
பரவாயில்ல சொல்லுங்க.
இல்லை, வேண்டாம் வேண்டாம், போதும். ரொம்ப தடவை சொன்னால் அது சுய பிரச்சாரம் மாதிரி ஆகும். நிறையா தடவை சொல்லிட்டேன்.